ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேன். ஒரு HF கிடையாது ஒன்று, ஒரு ஜெர்சி கிடையாது கைக்கரை ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடையாது இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரிங்க. ஹெச்எப்பில் போடி கிடையாதுங்க. இரண்டாம் ஈத்து 4 பல் கிடாரி. கன்றிண்டி என்னோட 10 to 12 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. கிடேரி நல்ல ப்ரீடு கிடேரி, நல்ல ஜாதி குளத்தில் தெளிவான கிடேரி. ஹெச்எப்பில் நல்ல ஒரிஜினல் ப்ரீடு, நல்ல தெளிவான கிடேரிங்க. முகத்தில் நல்ல முகம், ஸ்டார் நல்ல ஸ்டாருங்க. நல்லா பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளையில் பேட்ச் நல்லா பேட்சுங்க. கிடேரி நல்லா நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. குதிரை எந்த நீளத்தில் உயரத்தில் இருக்குமோ அது மாதிரி குதிரையாட்டம் நல்ல நீளம் உயரம் நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரிக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல் 4 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல் இருக்குது. இன்னும் அடுத்து நான் 6 பல் கடை முளைக்கல. மாடு பார்த்திங்கன்னா ஹெவி சைஸ் மாடாயிரும். கிடேரி நல்லா தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரிலேருந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரி நல்லா நைஸ் தோலுங்க, உடசலான கிடேரி. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா நல்லா உள்மடி மாடு, அடைச்ச பைச்சட்டுங்க. கருங்காம்பு ரோஸ் காம்பில் கருங்காம்பு உளுந்துருக்குதுங்க. நல்ல கறவை திறன் வருங்க. இன்றைக்கி இந்த கிடேரி வந்து தலையத்துலேயே பார்த்திங்கன்னா 17லேருந்து 18 லிட்டர் வரை தலையத்தில் கறந்துன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7லேருந்து 8 லிட்டர் வருதுங்க. 7 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கணும். காலையில் ஒரு 7, சாயந்தரம் ஒரு 6. ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக 13 லிட்டர் பால் வருதுங்க. நான் வந்து முறையாக ஈத்து மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த அதிகமாக கறந்த கிடையாதுலாம் ஒரு 15 to 25 நாளுக்கு மேலே ஆனால் தான் பாலே திரும்பி வருங்க. தெளிவான கிடையாது. இன்றைக்கி கண்டிஷனுக்கு 7 6 13 லிட்டர் பால் வருது. நீங்கள் நல்லா கொண்டு போய் பராமரிப்பு பண்ணி வச்சு, அம்புலி காய்ச்சி வச்சு, நல்லா கூழ் வச்சு, புண்ணாக்கு வச்சு, நல்லா சீம்பிள் பச்சை போட்டு நல்லா தெளிவாக கவனிச்சிங்கன்னா 10 10 கறக்கலாங்க. அந்த அளவுக்கு ஜாதி குளத்தில் இருக்குது. கிடேரி வம்சம் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பண்ணைக்கு தெளிவான கிடேரி. வெயில் வாசிக்கு வெயிலில் இருந்தாலும் நல்லா மேயுது. மேய்ச்சலுக்கு நல்ல கிடேரிங்க. வெயிலில் இருந்த கிடேரி தான். மேலப்படுக்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வெயிலுக்கு தாங்கும், மழைக்கும் தாங்கும். உங்கள் செட்டில் வச்சும் கறக்கலாம், இல்லை நார்மலாக மரத்து சொந்தத்துக்கும் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 82,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரிங்க. கைக்கு மொதாரின்னு சொல்லுவாங்க. கண்ணு வித்தாச்சு மொதாரின்னு சொல்லுவாங்க. கை கறவைன்னு சொல்லலாம், மொதாரின்னு சொல்லலாங்க. ரெண்டே பல்லுங்க. கண்ணு போட்டு ஒரு 3 to 4 மாதங்கள் இருக்குங்க. நம்ம தான் கொடுத்தோம் அந்த கிடேரியை. 3 to 4 மாதங்கள் இருக்குங்க. கண்ணு கிடேரிக்கு வந்து இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல ஜாதி குளத்தில் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால கிடேரி பராமரிப்பு பண்ணாமல் விட்டாங்க. அதனால் கிடேரி கொஞ்சம் மோசம் மோசம் மாதிரி ஆயிடுச்சுங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு ஒரு பூச்சி மாத்திரை போட்டு நல்லா பாங்கு பண்ணிங்கன்னா கிடேரி நைஸாகி நல்லா தெளிவாயிருங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்ல 2 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல் பால் பல் இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி காம்பு நல்லா லென்த்தான காம்புங்க. பஞ்சு மாதிரி கறக்கிறதுக்கு ஒரு செகண்டில் கறந்துடலாம். நல்லா ஜாதி குளத்தில் இருக்குது கிடேரி. இந்த கிடேரியோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் வருதுங்க. நம்முடைய சப்ளை பண்ணிங்கன்னா பால் எச்சு வரும். ஆனால் இன்ன கண்டிஷனுக்கு 4, 3, 7 லிட்டர் பால் கேரண்டியாக வருது. கிடையில் வந்து மற்றபடி எந்த குறைகள் கிடையாது. அடர் தீவனம் தழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான ரெண்டு பல்ல பல்லு பாக்கியில் நல்ல கிடையாரியா ஜெர்சியில் நல்ல கிடையாரியா வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடையாரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பல, அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டே பல்லு தாங்க தலையத்தில். இன்னைக்கு கண்டிஷன் 4, 3, 7 லிட்டர் பால் வருது. தெளிவான கிடையாரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்ம் ஆதரவுடுங்க.